மேலும் தமிழகத்தினுடைய சிற்பி என்பதை நம்முடைய வேலு அவர்கள் மிக சிறப்பாக அவர் ஆற்றியிருக்கிற துவங்கி இருக்கிற துறைகள், ஆற்றியிருக்கிற பணிகள், தமிழ்நாட்டில் அதனால் என்னென்ன விளைவுகள் ஏற்பட்டிருக்கிறது, தமிழகம் எவ்வாறு வளர்ந்திருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் விளக்கமாக எடுத்துரைத்து அமர்ந்திருக்கிறார்கள். நான் அவர் இயக்கத்தின் சார்பாக, இந்த அரசின் சார்பாக எடுத்திருக்கிற திட்டங்களை அவர் எடுத்துரைத்திருக்கிறார்கள். ஆனால் கலைஞர் அவர்கள் பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு பிறகு பொறுப்பேற்றுக் கொண்டு முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்ட பிறகு ஒவ்வொரு பத்தாண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு பெரிய சரிவு ஏற்படும். எழுபத்தி ரெண்டிலே எம்ஜிஆர் விலகினார், எண்பத்தி ரெண்டிலே நம்மோடு கூட்டணி சேர்ந்தவர்களே நம்மை விட்டார்கள், தொண்ணூற்றி மூணிலே கோபால்சாமி விலகினார். இப்படி ரெண்டாயிரத்தி ஒன்றிலும் கூட்டணி மறந்தது, கூட்டணி பிளவு ஏற்பட்டது. ஒவ்வொரு பத்தாண்டிலும் திமுகவை அதை உருவாக்கி கட்டுக்குலையாமல் உருவாக்கி தந்தவர் கலைஞர் அவர்கள். அதனால்தான் ஐந்து முறை முதலமைச்சர், இன்றைக்கு ஆறாவது முறையாக நம்முடைய தளபதி அவர்களும் முதலமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிறார். அதிலே அவருடைய துறையிலே நாலு முறை நானும் அமைச்சராக வந்திருக்கிறேன். அமைச்சர் வேலு அவர்கள் அமைச்சராக வந்திருக்கிறார், கண்ணப்பன் அவர்கள், மூர்த்தி அவர்கள் எல்லாம் அமைச்சராக வந்திருக்கிறார் என்று சொன்னால் இந்த இயக்கத்தை கட்டுக்குலையாமல் உருவாக்கி அதை காத்து வந்த கலைஞர் வைத்த காரணத்தால் தான், திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிற காரணத்தால் தான் இந்த அமைப்பு ஏற்பட்டது. எவ்வளவோ சரிவுகள் வந்திருக்கிறது. சிறையில் இருக்கிறார்கள். மிசா சிறையில் இருக்கிற போது தனி ஆளாக காரிலே வந்து மிசா சிறையில் இருக்கிற வீட்டுக்கெல்லாம் சென்று பணம் தந்து இந்த இயக்கத்தை காத்தார். தொண்ணூற்றி மூணிலே இயக்கம் எண்பத்தி ஒன்றிலே நம்மோடு சேர்ந்தவர்களும் விட்டு சென்ற போது கூட எதை பற்றியும் கவலைப்படாமல் மறுநாள் காலையில் இயக்கத்துக்கு சாலைக்கு வந்து இந்த இயக்கத்தை வளர்ப்பதற்கு பாடுபட்டார். தொண்ணூற்றி மூணிலும் அப்படித்தான், ரெண்டாயிரத்தி ஒன்றிலும் அப்படிதான். இன்றைக்கு இந்த இயக்கம் கட்டுக்குலையாமல் இருக்கிறது என்று சொன்னால் கலைஞர் அவர்கள் எடுத்து வைத்த இந்த இயக்கத்தை காத்த அவருடைய பேச்சு, எழுத்து, அதனால்தான் இந்த தமிழ் மக்கள் மீது வைத்திருக்கிற அன்பு இந்த இயக்கம் இன்றைக்கும் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த இயக்கம் இருந்த காரணத்தால் தான் அரசாங்கம் வந்தது. அரசாங்கம் வந்த காரணத்தால் தான் இவ்வளவு திட்டங்களையும் கொண்டு வந்து தந்திருக்கிறார்கள். நம்முடைய சேலத்திலே தலைவர் இருந்தார். நம்முடைய தலைவர் சேலத்தை ரொம்ப நெருக்கமானவர் இருந்தார். சேலம் எங்களுக்கு சேலம் ஒன்று தான், திருச்சி ஒன்று தான். திருச்சியில் தான் அவரை அடையாளப்படுத்த குளித்தலை இருக்கிறது. எனவே நீங்கள் திருச்சியில் இன்னொரு கூட்டம் நடத்தினாலும் நாங்கள் நடத்த தயாராக இருக்கிறோம். பொதுப்பணித்துறையின் சார்பாக நீங்கள் நடத்துங்கள், நாங்கள் நடத்தாக இருக்கிறோம். உங்கள் துறையிலே தமிழகத்தினுடைய சிற்பி கலைஞர் என்று வந்தது. எங்களுக்கு துறையை தந்தபோது நிறுவனங்களின் தலைவர் கலைஞர் என்று எங்களுக்கு நாங்கள் நடத்த சொல்லி நாங்கள் சென்னையிலே அந்த கூட்டத்தை நடத்தினோம். எது எப்படியோ இந்த கலைஞர் அவர்கள் இந்த ஓராண்டு நூற்றாண்டு காலத்தில் ஒவ்வொரு நாளும் கலைஞருடைய செய்தியை மக்கள் மத்தியிலே கொண்டு சேர்க்கிற பணியை நம்முடைய கழகமும் நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் நம்மை சேர்ந்தவர்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர் செய்த தொண்டுக்கு மறக்காமல் இந்த மக்கள் நன்றி தெரிவிக்கிற அந்த பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே பொதுப்பணித்துறையின் சார்பாக நம்முடைய வேலு அவர்கள், அதிகாரிகள் சந்திரமோகன் உள்ளிட்ட அதிகாரி பெருமக்கள் அனைவரும் மிக சிறப்பாக சேலத்தை தேர்ந்தெடுத்து இந்த நிகழ்ச்சியை நடத்தியதற்காக சேலத்து மக்களின் சார்பாக எங்களுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று சொன்னார் கலைஞர் அவர்கள். அவருடைய புகழ் என்றும் நிலைத்து நிற்கும் என்று நேற்று இதே துறையின் சார்பாக, பொதுப்பணித்துறையின் சார்பாக கலைஞருடைய நினைவிடத்தை கட்டி திறந்திருக்கிறார்கள். இப்போது அண்ணா அவருடைய நினைவிடத்தையும் புதுப்பித்து தந்திருக்கிறார்கள். அதை பார்த்த தோழமை கட்சி தலைவர்களும் பல கம்யூனிஸ்ட் தலைவர்கள் ஐயா வீரமணி அவர்கள் எல்லாம் பார்த்துவிட்டு, இது உலகத்திலே ஒரு தலைவருக்கு இப்படி ஒரு நினைவிடம் அமையாது, அப்படி சிறப்பாக அமைந்திருக்கிறது, அது அமைத்து தந்த வேலுக்கு இந்த துறைக்கு நன்றி என்று சொன்னார்கள். வேலு எதை சொன்னால் செய்தாலும் சிறப்பாக செய்யக்கூடிய வேலு அவர்கள் கலைஞர் கோட்டம் அமைத்தார், அதுவும் சிறப்பாக இருந்தது. இன்றைக்கு கலைஞர் நினைவிடம் பார்க்கிறவெல்லாம் வியக்கின்ற வண்ணம் ஒருவர் உள்ளே சென்று முழுமையாக பார்த்துவிட்டு வர வேண்டும் என்று சொன்னால் ரெண்டு மணி நேரத்திலிருந்து மூன்று மணி நேரம் இருந்தால்தான் முழுமையாக பார்த்துவிட்டு வெளியே வர முடியும். அந்த அளவுக்கு செய்திகளும் இருக்கிறது, கலைஞர் செய்த சாதனைகளும் இருக்கிறது. அதிலே பங்கேற்ற பழைய கழக தோழர்களையும் எங்கள் இந்த இயக்கத்திலே நாங்கள் இந்த ஒரு ஐம்பது ஆண்டு காலம், நாங்கள் நாற்பத்தைந்து ஆண்டு காலம் தலைவரோடு இருந்திருக்கிறேன். எனக்கு முன்னால் இருபத்தைந்து ஆண்டு காலம் இருந்தவருடைய முகங்கள், இந்த கட்சியை வளர்த்தவருடைய தோழர்களுடைய தலைவர்கள், தோழர்களுடைய படங்கள் எல்லாம் வருகிற போது அதை பார்க்கிற போதே எங்களுக்கு ஒரு பெரிய புத்துணர்ச்சி வந்திருக்கிறது. அந்த வகையிலே வேலு அவர்கள் சரித்திரத்தில் இடம்பெற்றிருக்கிறார். அமைச்சர் பொறுப்பிலே வருகிற போது ஒவ்வொரு செயல் செய்கிறோம். இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிறோம், ஒரு திட்டத்தை தந்து செய்ய சொல்லியிருக்கிறார், திட்டத்தை செய்கிறோம். இது நேர்காலம் அவர் அமைச்சராக இருந்தபோது நடந்தது என்று பொதுப்பணித்துறையிலே இன்றைக்கு கட்டடம் கட்டுவதிலே மிக சிறப்பான ஒரு இடத்தை நம்முடைய வேலு அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். எனவே அதிகாரிகளுக்கும் அமைச்சருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, கலைஞர் வாழ்க, கலைஞர் வாழ்க, கலைஞர் புலக நீத்து நினைந்து இருக்க வேண்டும் இந்த தமிழகத்தில் என்று சொல்லி அமைகிறேன். வணக்கம், நன்றி.